सिंह के चढ़ेगी जैसा ना महेंद्र, सिंह के ऊपर चढ़ेगी, बजरिया नीचे आएगी जैसा।
भाई क्या जी? हाँ आ जाइए। उधर से धक्का लगाएगा सारे इधर आ।
घुसो ना, घुस जाओ।
हाँ मैं भी तो घुसे थे।
महेंद्र सिंह को डर, डर
नजदीक से वीडियो बना लेता बनाने।
इसे बड़ा नहीं होता मच्छी, ऐसा ही रहेगा वही साइज में।
ये इतना ही रहेगा, इससे बड़ा नहीं होगा।
अच्छा अच्छा, हाँ हाँ हाँ, पूरा छोटा छोटा ये।
वह छोटे छोटे इतना ही बड़ा रहेगा।
ऐसे गड़ जाएगी जैसा महेंद्र, गड़ जाएगी जैसा ऐसे।
Received one hundred seventy rupees on Paytm.
இந்த மீன் பாருங்கள், மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ये प्लेट दिलिया कतऽ राखलो?
சின்ன சின்ன மீன், அது முள்ளாத மீனுன்றாங்க.
प्लेट थोड़ा को साइड दहन।
சும்மா அருமையாக இருக்குது. இந்த குறவை மீன், கெளுத்தி மீன், முள் வர மீனும் இருக்குது இதில். சும்மா அருமையாக இருக்குங்க மீன்.
प्लेट से हेतै।
ஐநூறு வரைக்கும் போதுன்றாங்க ஒரு கிலோ மீன் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து குறவை மீன். இந்த குறவை குட்டி குறவை மீன் இது. ஆனால் நிறைய இருக்குது இந்த இடத்துல. அந்த முள் உள்ள மீன், அதாவது கெளுத்தி மீன், அடுத்து குறவை மீன் குட்டிங்க இதெல்லாம் நிறைய இருக்குது மீன். ஒரு கிலோ ஐநூறு வரைக்கும் விற்கிறாங்களாம். இதான் வந்து தண்ணி இறைச்சிட்டு கிளீனாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? அந்த லாஸ்ட்லேருந்து நிறைய இடத்துல நிறைய மீனாக இருக்குது. இதை வந்து எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சும்மா குட்டி குறவை இது. ஒரு கிலோ ஐநூறுரூவா போதுன்றாங்க. இது வந்து கெளுத்தி மீனுன்றாங்க. அந்த முள் இருக்கும், முள் க கொட்டிடும், உசாரா பிடின்னு சொல்கிறாங்க. ஆனால் சேத்துலேருந்து பிடிச்சிருக்காங்க. அருமையாக நிறைய மீன் வந்துட்டுருக்கு. ஒரு கிலோ ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்களாம். சரியாக இருக்குது. நான் மீன் வந்து சூப்பராக அருமையாக இருக்குது. இதில் பிடிச்சி வச்சுருக்காங்க மீன். இவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க மீன். கெளுத்தி மீன், கோரை மீன் ரெண்டுமே இருக்குது. நிறைய இந்த பக்கம் வந்துட்டு மீன்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் மீன். அப்படியே கையில் பிடிச்சேன், கையில் பிடிச்சி ஒரு மீன் வந்து அப்படியே கொட்டிடுச்சு. அது ரெண்டு பக்கம் கொடுக்கு மாதிரி இருக்கும், அப்படியே கொட்டிடுச்சு. அதாவது லைட்டாக ரத்தம் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் மீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்குது. இதுங்களா இதில் பிடிச்சி வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
मछली केना लगी
கெளுத்தி மீன் குறை மீன் ரெண்டுமே இருக்குது இதில்.
खाली काहे से करा।
करने में तो पूरा रात हो जाएगा।
நம்ம பிடிக்கும் போதே அப்படியே ஒன்று கொட்டிடுச்சு, ரத்தம் வந்துட்டு கைக்கு.
प्लेट कतऽ लेबो? प्लेट प्लेट पर की करबा तू? ना कतऽ बोला एते छै
ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி மணாலி சென்ட்ரலில் போகிற ரோட்டில் நம்மளுக்கு வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சு.
प्लेट थोड़ा हल्का हल्का उठा के घुरी।
நாங்கள் நிறுத்தினாங்க. நிறுத்தினதால இந்த மீன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறதுக்கு சைடில் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. வண்டி பஞ்சர் ஓட்டும் போது அப்படியே வந்தோம் பார்க்குறதுக்கு.
कहाँ गया? बीड़ी ले ले क्या?
அப்போ தான் வீடியோ பண்ணோம். ஓகேங்களா?
बीड़ी है
குட்டி மீன் இருந்தாலும் சாவம் சூப்பராக அருமையாக இருக்குங்க.
वो वो मिला जा
ஒரு கிலோ ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிறாங்களாம். ஆனால் மீன் நிறைய இருக்குது, நிறைய பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
बाबू चार
எல்லாமே மீன் தான் அந்த இடத்துல. தெரியுதுங்களா? இவங்க அந்த லாஸ்ட்லேருந்து எல்லா பக்கமும் மீன் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள விவசாயிங்க போல் இருக்குது. ஆனால் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அருமையாக சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இது எல்லாமே மீன் தாங்க. தெரியுதுங்களா? எங்கெங்கே தெரியுது அத்தனையுமே மீன் தான். பூராத்தையும் கொண்டு வராங்க. இந்த தண்ணிக்குள்ள இங்கே வருது, அதுக்கப்புறம் பிடிக்க போகிறாங்க. பிடிச்சி பிடிச்சி இதில் கூட வச்சு இந்த பக்கெட்டில் போட்டு அந்த ஐஸ் பாக்ஸில் போட்டு எடுத்து போ எடுத்துன்னு போகிறதா சொன்னாங்க.
माछ केना
ஆனால் சூப்பராக இருக்குது மீன். குட்டி குட்டி மீனாக இருந்தாலும் அருமையாக இருக்குங்க.
नहीं घुसारि के राखि देतै वही सब सिंही वही में छै।
ஓகேங்களா? தெரியுதுங்களா?
ए तोरा आगू मे छै
நல்லா சூப்பராக மேய்ச்சி இதெல்லாம் நிறைய எல்லாம் இங்கே தான் வருது எல்லாமே. இது எல்லாமே ஃபுல் மீன் தாங்க.
सर सिंही आगू मे खेल रहल छै, तू गेलै कोन माछ?
பாருங்க, அப்படியே நீட் நீட்டாக சின்ன சின்னதாக இருக்குது பாருங்க. சூப்பர் மீன். அப்படியே குறவை மீன், கெளுத்தி மீன். நாங்கள் குறவை கெளுத்தி தான் சொல்லுவோம். ஆனால் சின்ன மீன் இருந்தாலும் கையில் கொட்டோன்னு ரத்தம் வந்துச்சுங்க கையெல்லாம். நிறைய இருக்கும் போல மீன். அப்படியே குட்டி குட்டி மீன் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. நான் இருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், பாருங்கள் எவ்வளோ பாருங்கள். அந்த லாஸ்ட்லேருந்து துரத்திட்டே வராங்க மீனை. எல்லாத்துக்கும் நிறைய இருக்குது. ஓகேங்களா? நிறைய இருக்கு பாருங்க. ஏதோ குட்டி குட்டி மீனுங்க தான், அதுவும் பெரிய மீனாக கூட இல்லை, எல்லாம் குட்டி குட்டி தான். சூப்பர் குட்டி மீனுங்க, அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி க்ளீனாக தண்ணி இறச்சிட்டு மூண்டுட்டு வராங்க அந்த இடத்துல. அதெல்லாம் புறம் பிடிச்சா ஒரு பத்து கேஜி கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க மீன்.
ரெண்டு மூணு பேர் பிடிக்கிறாங்க. ஓகே காய்ஸ், வண்டி பஞ்சர் ரெடி ஆகிட்டு இருக்கோம். வண்டி கிளம்புவோம் இப்போது. இந்த பாக்ஸில் வந்து இந்த மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து இது குறவை மீனுங்க, குட்டி குறவை இது. இது கெளுத்தி மீன் தெரியுதுங்களா? உயிரோடு தான் இருக்குது இது. அது தெரியுதுங்களா? இந்த மீனை பிடிச்சிருக்காங்க. ஒரு அஞ்சு மீன் பாக்ஸில் வச்சுருக்காங்க. வேறெல்லாம் பிடிக்கல, எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. க்ளீனாக பிடிச்சிட்டு இருக்காங்க அருமையாக. அதெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. அப்படியே க்ளீனாக தண்ணியில் இருக்குது. இதுவும் குட்டி குட்டி மீனாக சூப்பர் மீன் நிறைய இருக்குது இதில். தெரியுதுங்களா மீன்? அருமையாக இருக்குது மீன்.